இந்த வாரம் எந்த புத்தகத்தை பார்க்க போகிறோம்னா க்யுபல் கார்த்திக் டாவின்சி எழுதின சிறுகதை தொகுப்பு. கார்த்திக் டாவின்சி வந்து இளம் சிறுகதை எழுத்தாளர்களில் முக்கியமான எழுத்தாளராக எனக்கு படுறாரு. என்னென்னா அலட்டல் இல்லாத எழுத்துக்கள், அதாவது எதையும் வலிஞ்சு திணிக்கிறது இல்லை. ரெண்டாவது இடதுசாரி பாரம்பரியத்துலேருந்து வந்தவர். ஆனால் அரசியலை பிரச்சாரமாக சொல்கிறது இல்லை. ஆனால் சொல்ல வேண்டிய விஷயத்த நுட்பமாக சொல்கிறாரு. எளிமையாக போகக்கூடிய விஷயங்களில் நம்ம பார்க்க மறந்த விஷயங்களில் நமக்கு அடையாளப்படுத்துகிறாரு அப்படின்னு நான் சொல்லுவேங்க. சரி, இதில் வந்து முக்கியமாக நான் கார்த்திக் டாவின்சிட்ட என்ன பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எளிய மனிதர்களோட பசி, எளிய மனிதர்களோட சம்பள பாக்கி, இடத்துக்கு உண்டான பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மையமாக தொடுது அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். உதாரணத்துக்கு ஒரு கதையில் ஒரு சிம்பிளாக ஒரு செக்யூரிட்டி வந்து லஞ்சுக்கு சாப்பிடலாமா வேணாமா, முதலாளி வந்துடுவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறதுக்குள்ளேயே டைம் போகுது. இன்னொருத்தர் வந்து அதெல்லாம் சாப்பிடுனா அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சாப்பாடுக்காக லஞ்சுக்காக வெயிட் பண்ணுறக்கூடிய ஒரு கதை. இதே மாதிரி இன்னொரு கதையிலையும் ஒரு கோவில் திருவிழா ஒன்று இருக்கும். அதில் வேலையெல்லாம் செஞ்சுருவாங்க, அது சாப்பாடு வாங்கி தராமல் இருப்பாங்க. இவங்க வந்து அவர் தான் சாப்பாடு வாங்கி தரணும், இவங்க கையில் காசு இருக்காது, ஆனால் வேலையெல்லாம் பார்த்து வச்சுருப்பாங்க. இந்த சாப்பாடுக்காக வெயிட் பண்ணக்கூடிய தருணங்கள். அதே நேரத்தில் அந்தகாரம் அப்படிங்கிற ஒரு கதையில் பார்த்தீங்கன்னா, கையில் 10 ரூபா தான் இருக்கும், வீட்டுக்கு பொருள்லாம் வாங்கிட்டு போகணும், வேலை இருக்கும், ஆனால் வேறு எதுவுமே காசு இருக்காது. அந்த மாதிரியான ஒரு தருணங்கள்லாம் இதில் வருது. சரி, இந்த சாப்பாடு விஷயம் இருக்குல்ல, அந்த லஞ்ச் அவருக்கு வெயிட் பண்ணக்கூடிய விஷயம் இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் முதலாளிக்கோ இல்லை வேறு கதையில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கிறவங்களுக்கோ அது அவங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. அவன் சாப்பிட்டானா சாப்பிட என்னென்ன அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட பாடி லாங்குவேஜ் இருக்குது. இது மூலமாக அந்த வர்க்க பார்வை இருக்குல்ல, எளிய மனிதர்களோட பார்வையிலிருந்து கார்த்திக் டாவின்சி வந்து கதை சொல்கிற விஷயம் இருக்குல்ல, அது நுட்பமான விஷயம். நமக்கு நம்மெல்லாம் போகிறப்ப எப்படி பார்த்துருப்போம்னா, செக்யூரிட்டி வந்து ஓகே செக்யூரிட்டி அவங்க ஏதோ ஒன்று சாப்பிட்றாங்க, நம்ம ஏடிஎம் இதெல்லாம் கூட பார்த்துருப்போம், அங்கே இவ்வளோ உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களால சாப்பிட முடியாமல் போச்சுன்னா ஒரு தருணம் எப்படி இருக்கும், அது எவ்வளோ கொடுமையானது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கார்த்திக் டாவின்சியோட சிறுகதை வந்து சின்ன சின்ன விஷயங்கள், யாரும் பார்க்க மறந்த விஷயங்கள். அப்போ நமக்குள்ளேயே என்ன ஒரு விமர்சனம் வரும்னா, எளிய மனிதர்களை நம்ம இன்னும் நுட்பமாக பார்க்கலையோ, அவங்களோட பிரச்சனைகள் நமக்கு இன்னும் புரியலையோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். அதே மாதிரி சம்பள பாக்கியெல்லாம் எப்படி வைப்பாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் வரும் சம்பள பாக்கியில். இப்போ அந்த சம்பள பாக்கி கதையிலே பார்த்தீங்கன்னா 2-3 கதையில் அந்த சம்பள பாக்கி வந்து வருது. அந்த அந்த கோவிலில் அந்த உணவு இது பண்ணுற இடத்துலையும் அந்த சம்பள பாக்கி ஒன்று இருக்குது. அப்புறம் அதே மாதிரி இன்னொரு கதையில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி தருணம்ங்கிற கதையிலையும் பார்த்திங்கன்னா ஒரு பெண் வந்து ஒரு ஹோட்டலுக்கு வேலைக்கு போகிறாங்க. அந்த ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
இரவு பகல் பார்க்காம வேலை பார்க்குறாங்க. அதில் அவங்க உடல் வந்து நலிவடைஞ்சு போகுது. ஆனால் அவங்க வாங்குறது ரொம்ப சாதாரண சொற்ப சம்பளம் தான். இப்போ உங்கள் உடல் நலிவடைஞ்சு போனால் லீவ் எடுக்க ஆரம்பிச்சோன்னா அப்போ மட்டும் சொல்கிறாரு முதலாளி சொல்கிறார், ஏமா அவ்வளோ லீவ் எடுக்கிற, இதுக்கு பதிலாக கொஞ்ச நாள் நீ உடம்பு பார்த்துட்டு வா அப்படிங்கிறாரு. திருப்பி வரப்போ அவமானப்படுத்தப்படுறாங்க. ஏன்னா நீ அடிக்கடி லீவ் போடுற, உனக்கு சம்பளம் வேற இதுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இது பண்ணுறாங்க. இதே மாதிரி பழைய பெண்களுக்கும் இதே மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. அது முதலாளித்துவம் வந்து எந்தளவு வந்து உழைப்பாளிகளை சுரண்டுது, இந்த மாதிரியான கண்ணோட்டமும் அவரோட கதைகள் ஃபுல்லாகவே வருது அப்படின்ட்டு சொல்லலாம். இன்னொரு கதையில் பார்த்தீங்கன்னா அந்த இடங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இருக்குல்ல, அதுவுமே அவரோட கதையில் வந்து நிறையா வருது. வழித்தடம் அப்படிங்கிற ஒரு கதையும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கதை. அந்த கதையில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 வீடு இருக்கும். அந்த வீட்டில் வந்து ஒரு வாழை மரம் வளர்ப்பாங்க. அந்த கொரோனா காலகட்டத்தில் பொருளாதார பிரச்சனையில் அந்த வீட்டுக்காரன் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்க வாடகை வீட்டுக்காரங்க. ஸோ பக்கத்து வீட்டுக்காரர் வந்து அந்த வாழை மரத்தை வளர்ப்பாருங்க. பார்த்தா சொந்தக்காரரே, வீட்டோட சொந்தக்காரரே வந்துடுவார். இப்போ அந்த வாழை மரத்தில் வந்து நிறையா பழங்கள் வந்து மஞ்சள் மஞ்சள் இருக்கும், பறிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இப்போ இவங்க தான் தண்ணி ஊற்றி வளர்த்தாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க. ஆனால் அதை எப்படி உரிமை கொண்டாடுறது அப்படிங்கிறது தெரியாது. அங்கே போனால் அந்த பெரியவர் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது இந்த நார்மல் வீட்டுக்காரருக்கு. ஏன்னா அந்த பெரியவர் வந்து இவர்கிட்ட மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டார். அவர் தான் வீட்டோட ஓனரு. உன்னை யார் தண்ணி ஊற்ற சொன்னது அப்படின்னு கேட்பார். இப்போ பழத்தில் எனக்கு ஐயா நாங்கள் தான் தண்ணி ஊற்றினோன்னா நீ யார், நீ எதுக்கு ஊற்றின இப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருப்பார். இப்போ இவருக்கு ஒரு மாதிரி ஆகும், என்னடா இப்படி இருக்காங்க மனிதர்கள் அப்படிங்கிற மாதிரி ஆகும். அந்த வந்து அந்த பெரியவர் வந்து ஒரு சலூனில் அசிங்கப்படுவார். இதே மாதிரி டெய்லி அந்த பெரியார் போயிட்டு ஒரு சலூனில் போய் பேப்பர் படிக்க போய்கிட்டே இருப்பார். அந்த சலூன்காரர் கடுப்பாவார். ஒரு தடவை இவருக்கு வந்து முடி வெட்டுறப்ப கரெக்டாக அந்த பெரியவர் வந்து ஏதோ கேட்டுக்கிட்டே இருக்கிறப்ப அந்த பெரியவர் திட்டிடுவார், சலூன்காரர் திட்டிடுவார். இவருக்குள்ள ஒரு அற்ப சந்தோஷம் ஒன்று வரும். நம்ம ஏன்னா இந்த சலூன்ங்கிறது பார்த்தீங்கன்னா சலூன்காரர் கடைக்காரரோட இடம். அங்கே வந்து சும்மா பேப்பர், நீ என்ன ஓசிக்கு வந்து பேப்பர் படிச்சுக்கிட்டே இருக்க, நீ எங்கிட்ட முடிவை கூட வெட்டினது கிடையாது, நான் எதுக்கு உனக்கு எதுக்கு பதில் சொல்லுங்கிற மாதிரி திட்டி விட்டுருவார். இப்போ எப்படி இந்த வாழை மரத்து இடம் இவரோட இடம்னு சொல்லி இந்த பெரியவர் இவர் அசிங்கப்படுத்தினாரோ, பெரியவர் அசிங்கப்படுற ஒரு இடமும் இருக்கும். ஸோ இப்படி ஒரு கதை. ஸோ இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம், இந்த இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நுட்பமாக பார்த்துருக்காரு பாருங்க. ஒரே கதை தான், ஆனால் இவர் ஒரு இடத்துல பெரியவர் அசிங்கப்படுத்துறவராக வராரு, இன்னொரு இடத்துல அசிங்கப்படுறவராக வராரு அப்படி சொல்லலாம். அதே மாதிரி ஒரு வழித்தடம்னு ஒரு கதை இருக்கும். ஒரு காமனான ஒரு பாத்து ஒன்று இருக்கும் ஒரு ஒரு இதில். அது வந்து ஷார்ட்கட்டாக இருக்கும். அந்த ரோட்டில் எல்லாரும் நடந்து போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா மற்ற இதெல்லாம் சுற்று வட்டாரமாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வழித்தடத்து கதையில் பார்த்தீங்கன்னா அது அந்த அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிட்டையாக இருக்கும். ரெண்டாவது நடந்து போகிற கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸ்கூலு ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். அப்போ அந்த வழித்தடம் இருக்குல்ல, வழித்தடத்தை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பொதுமக்கள்லாம் இருக்காங்கல்ல, அந்த வழித்தடத்தில் ஒருத்தன் குடி வருவாங்க, அவங்க சண்டை போடுறவங்களா இருப்பாங்க. அந்த அந்த இடத்துல அவங்க வீடு மட்டும் தான் இருக்கும். அவங்களுக்கு என்னென்னா, எப்படி இந்த தெருவை தாண்டி எல்லாரும் யூஸ் பண்ணுறதை அவங்களால பொறுத்துக்க முடியாது. அதனால் நாயை வச்சு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. என்ன ஸோ இந்த மாதிரி இருக்கும். கடைசி அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்போ ஊர் மக்கள் தான் வந்து காப்பாற்றுவாங்க. கடைசி அந்த வழித்தடத்தை எல்லாருக்கும் உண்டானதாக பிரச்சனையே பண்ணாமல் எல்லாத்துக்கும் உண்டானதாக ஆக்குவாங்க. இப்போ பாருங்களேன், மனிதர்களுக்கு வந்து எளிய மனிதர்களுக்கு இடமும் பசியும் சாப்பிட்றதும் ஓகேவா. சில பேருக்கு வந்து வீடு வச்சுருப்பாங்க, சொந்த வீடு வச்சுருப்பாங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமெல்லாம் இருக்கும். ஆனால் எளிய மனிதர்களுக்கு சாதாரண நடந்து போகிறது கூட ஒரு பிரச்சனையாக இருக்கும். குட்டி குட்டி விஷயங்கள் கூட ஒரு பிரச்சனையாக இருக்கும். இப்போ கூட ரீசெண்டாக பார்க்கிங்கிட்ட ஒரு படம் வந்துச்சுன்னாங்க, அது பணக்காரர்களோட ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், என்ன கார் பார்க்கிங் அது. ஆனால் தங்கிறதுக்கு கூட அந்த அந்த இடத்துல நடந்து போகிறதுக்கு கூட ஒரு பிரச்சனை, இருக்கிறதுக்கு பிரச்சனை, புரியுதா? பசிக்கு உண்டான பிரச்சனை. இப்படி வந்து பல எளிய மனிதர்களோட பார்வையிலேருந்து பார்க்குறது தான் கார்த்திக் டாவின்சியோட கதைகளோட ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்க்குறேன். இல்லை முக்கியமாக க்யுபல் அப்படிங்கிற கதை வந்து அது ரொம்ப அழகான கதை. ஒரு அந்த கதை என்னன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு கல்லூரி மாணவன் வந்து கல்லூரி அட்டன் பண்ணக்கூடிய ஒரு கதை தான் க்யுபல். அது என்னன்னு நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. இது கலக்கல் ட்ரீம்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சிறுகதை எழுத்தாளராக தோன்றாரு. ஏன் தோன்றாருன்னா, எனக்கு அவரோட அனுபவங்கள் நான் அப்படியே நான் கடத்தினேன்னு சொல்ல முடியாது. அது கடத்துறதும் நம்ம புத்தக அறிமுகம் செய்கிறவங்களோட வேலை கிடையாது. ஏன்னா அந்த வர்க்க பார்வை வந்து ரொம்ப அட்டகாசமாக இவரோட சிறுகதை தொகுப்பில் இருக்குன்னு சொன்னால் மிக இல்லை அப்படின்ட்டு சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய எழுத்தாளர் கார்த்திக் டாவின்சின்னு சொல்லுவேன். கலக்கல் ட்ரீம்ஸ் பப்ளிகேஷன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. நன்றி.